வணக்கம். இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். 15ஆம் செப்டம்பர் 1984 முதல் வாட்டி வந்து காங்கிரஸ் கட்சியில் வந்து லேடிஸ்க்குன்னு தனி விங் ஒன்று கிரியேட் பண்ணாங்க. இது அன்னை இந்திரா தலைமையில் நடந்தது. காங்கிரஸ் கட்சிக்கே ஒரு மகிழா, ஒரு உமன் லீடர் இருந்தாலும் லேடிஸுக்குன்னு தனியாக ஒரு ஆர்கனைசேஷன் தேவை அப்படின்னு தோணித்து மேடம்க்கு. மேடம் வந்து 15 செப்டம்பர் 1984 இதை வந்து பெங்களூர் துவக்கி வச்சாங்க. இந்தியா ஃபுல்லாக இருந்து 30,000 பேர் அதுக்கு அன்றைக்கி அந்த கான்ஃபரன்ஸுக்கு வந்திருந்தாங்க. இதை வந்து மெயின் ஆர்கனைசேஷனுக்கு பேரலாக நடத்துகிறாங்க. இப்போது கரண்ட்டாக இருக்கிற உமன்ஸ் காங்கிரஸோட பிரசிடெண்ட் வந்து டெல்லியில் என்எஸ்ஏ லீடராக இருந்த அல்கா லாம்பாங்கிறவங்க. இது ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் ஒரு பிரசிடெண்ட் இருக்காங்க, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு ஒரு பிரசிடெண்ட். இதில் வந்து மகிழருக்கு மட்டுமே ஒரு அங்கீகாரம் கொடுக்கும் ஒரு ஆர்கனைசேஷன். இது மாதிரி பல மூவ்ஸ் பண்ணதுனால தான் 33% சீட்டு வந்து மகிழர்களுக்கு வந்து அசம்பிளிலையும் பார்லிமெண்ட்லேயும் வைக்கணும்னு நம்ம ஒரு லோக்சபாவில் ஒரு பில் பாஸ் பண்ணோம். அதே மாதிரி தொலைநோக்கு பார்வையாக ராஜீவ்காந்தி நினச்ச மாதிரியே இதில் லோக்கல் பாடிஸில் எல்லா இடத்துலையும் விமனுக்கு ரிசர்வேஷன் உண்டு. இதே ரிசர்வேஷனை நம்ம வந்து இதுக்கு கொண்டு போகணும், அசம்பிளிக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் கொண்டு போகணுங்கிறது ராஜீவ்காந்தியோட ஒரு ஆசை. இன்னைக்கு சென்னைக்கு ஒரு லேடி மேயர் இருக்கிறதே வந்து இந்த ரிசர்வேஷன்னால தான் முடிஞ்சுது. இது அன்றைக்கே 1984 செப்டம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு இதுக்கு விதை விதைக்கப்பட்டது. இன்னைக்கு 41st foundation day. என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் எல்லா மகிழா காங்கிரஸ் ஒர்க்கருக்கும் என் நல்வாழ்த்துக்கள்.